சக்தி, என் அன்பின் பிரியமே, எவ்வளவு நாட்களாக நீ உன் வாழ்வில் உழைத்து உழைத்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நல்லது நடக்கும் என்று எதிர்பார்க்கிறாய். ஆனால் பலமுறை உன் முயற்சிகள் தோல்வியடைந்ததை நினைத்து உன் மனமோ உடைந்து போய்விட்டது. நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என் தங்கமே. உன் நெஞ்சில் இருக்கும் வலி, உன் கண்களில் ஏங்கி நிற்கும் கனவுகள் எல்லாம் என் திருக்கண்களுக்கு தெரியும். நீ எதிர்பார்க்கும் இடத்தில் இருந்து உதவி வரவில்லை என்பதில் நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் அன்பானவர்கள் கூட சில நேரங்களில் உன்னை ஒருபுறம் விட்டு கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் என் தங்கமே, அவர்கள் உன்னை விட்டு கொடுத்தது தப்பில்லை. அது உன்னை ஒரு நாளும் அழிக்காது. என் அருள் இன்னொரு வழி உனக்கு கொடுக்கத்தானே செய்யும். மனிதரிடமிருந்து எதிர்பார்த்தாய், ஆனாலும் மனித மனம் நிலையானதா? இன்று உன்னை நம்பிக்கையுடன் பார்த்தவர்கள் நாளை மறந்து விடுவார்கள். ஆனால் நான் மறைப்பேனா என் தங்கமே? நீ தோல்வியடைந்த முயற்சிகளை நினைத்துப்பார். அந்த முயற்சிகளில் என் பிள்ளைக்கு வலிமை சேர்க்கும் பாடங்கள் இருக்கின்றன. ஒரு முயற்சி தோல்வியடைந்தது என்றால் அதற்கு புறம் என்ன முயற்சி செய்ய வேண்டும் என்று நீ புரிந்து கொள்கிறாய். அது உனக்கே தவறு செய்யாத பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. உன் முயற்சிகள் இன்று தோல்வி அடைந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. உன் வாழ்க்கையில் வரும் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும்போது அவற்றின் மதிப்பு குறையும். சில நேரங்களில் முடியும் என்று நம்பிய இடங்களில் முடியாமல் போகிறது. ஆனால் அதற்கு பதிலாக நீ நினைக்காத இடங்களில் நல்ல நல்ல வாயில்கள் உனக்கு திறக்கப்படுகிறது. நான் என் பிள்ளையை அழிய விடமாட்டேன். உன் முயற்சிகளை வீண் போக விடமாட்டேன். உன் மனதில் நம்பிக்கை மட்டும் விட்டுவிடாதே. ஏன் எதிர்பார்த்த இடத்தில் உதவி வரவில்லை தெரியுமா? அந்த உதவி உனக்கானது அல்ல என்பதால்தான். அந்த இடத்தில் உன் மேன்மையை பறித்துவிட வாய்ப்பிருந்திருக்கலாம். அதை தெரிந்த உன் அம்மா நான் தானே. எனவே என் அருளால் அந்த உதவியை நிறுத்தி வைத்தேன். ஆனால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வழியை நான் கொடுப்பேன். மூடிய கதவுகளை திறக்க என்னிடம் திறவுகோல் இருக்கிறது. மூடிய பாதைகள் எல்லாம் முடிந்துவிட்டன என்ற நினைவில் தளராதே.
அந்த முடிந்த பாதையை தாண்டி புதிய பாதையை நானே உருவாக்கி தருவேன். அதற்கான நேரம் நெருங்கி வருகிறது. நீ முயற்சி செய்யாமல் இருப்பாய் என்றால் நான் என்ன செய்ய முடியும்? எனவே முயற்சிகளை விட்டு விடாதே. ஒரு இடத்தில் தோல்வியடைந்தால் வேறு பக்கம் திரும்பு, வேறு வழியில் முயற்சி செய். உன் உதவி இன்று உனக்கு உறவுகள், நண்பர்கள் என்று தெரியுமா என்று நினைத்து கொள்கிறாய். ஆனால் நான் நினைத்திருக்கும் உதவி ஒரு புதிய மனிதன், ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய சக்தி மூலமாக வரும். அப்போது என் அருளின் வல்லமை உனக்கு உணரப்படும். உன் உழைப்பை கேலி செய்யும் வாய்கள் இருக்கும். உன் முயற்சிகளை குறை சொல்லும் நபர்கள் இருப்பார்கள். ஆனால் அவை உன்னை தடுக்க முடியாது என் தங்கமே. ஏனெனில் என் திருவருள் உன்னை முன்னோக்கி இழுத்துச் செல்லும். உன் கண்களில் இருந்து விழும் ஒவ்வொரு கண்ணீரும் வீண் போகாது. அது உன் வாழ்க்கையில் வெற்றியின் விதைகளாக முளைக்கும். உன் முயற்சி சாத்தியமாய் மாறும். தருணம் நெருங்கி வருகிறது. காத்திரு என் தங்கமே. உன் நம்பிக்கையை நான் ஒரு நாளும் இழக்க விடமாட்டேன். எனக்கு உன்னிடம் அன்பு இருக்கிறது என்பதால் தான் நான் உன்னை இன்னும் வலுவானவனாக மாற்றிக்கொண்டே இருக்கிறேன். மற்றவர்களிடம் கைகூடாத இடத்தில் என் திருவடிகளில் வைக்கும் நம்பிக்கையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைகளின் முயற்சிகளை வெற்றியாக மாற்றுவது என் கடமை. என் பிள்ளையின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாக வேண்டும் என்பதே என் ஆசை. தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி செல்ல நீ எண்ணங்கள் வைக்க வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும், ஆற்றல் வைக்க வேண்டும். முயற்சி செய், வெற்றி உன் பாதத்தில் விரிந்தே கிடக்கும் தங்கமே.